சீமான் அவர்கள் இன்று கடலூரிலே பத்திரிகையாளர்கள் சந்திப்பில் தந்தை பெரியார் அவர்கள் பற்றி ஒரு இழிவான செய்தியை பதிவு செய்திருக்கின்றார். தனக்கு காம இச்சை ஏற்பட்டால் தாயிடத்திலோ சகோதரியிடத்திலோ தீர்த்து கொள்ளுங்கள் என்று பெரியார் சொன்னதாக ஒரு செய்தியை அபாண்டமாக தலைவர் பெரியாரை பற்றி இழிவாக சொல்லியிருக்கின்றார். இது தமிழ் சமூகம் ஏற்றுக்கொள்ள முடியாது. அந்த செய்தி அவர் அதற்கு ஆதாரம் பெரியார் சொன்னார் என்பதற்கான ஆதாரம் அவர் காட்டவில்லை என்று சொன்னால் நாளை காலை அவர் வீட்டுக்கு நான் செல்ல இருக்கின்றேன். காலை பத்து மணிக்கு ஒன்பது நாளை ஜனவரி ஒன்பதாம் தேதி காலை பத்து மணிக்கு சீமான் வீட்டுக்கு நான் நேரில் செல்ல இருக்கிறேன். அவர் என்னிடத்தில் அந்த பெரியார் சொன்னதற்கான ஆதாரத்தை காட்ட வேண்டும். காட்டவில்லை என்று சொன்னால் மக்கள் பார்த்துக் கொள்வார்கள்.